April 23. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. இயேசுவைப் போல் நேசித்தல். இன்றைய வேத வாசிப்பு 1 யோவான் 3ஆம் அதிகாரம் வசனங்கள் 11 முதல் 18 வரை. நாம் ஒருவரிலொருவர் அன்பு கூற வேண்டுமென்பதே நீங்கள் ஆதி முதல் கேள்விப்பட்ட விசேஷமாயிருக்கிறது. பொல்லாங்கனால் உண்டாயிருந்து தன் சகோதரனை கொலை செய்த காயினைப் போல் இருக்க வேண்டாம். அவன் எது நிமித்தம் அவனை கொலை செய்தான்? தன் கிரியைகள் பொல்லாதவைகளும் தன் சகோதரனுடைய கிரியைகள் நீதியுள்ளவைகளுமாயிருந்தது நிமித்தம்தானே. என் சகோதரரே, உலகம் உங்களை பகைத்தால் ஆச்சரியப்படாதிருங்கள். நாம் சகோதரரிடத்தில் அன்பு கூறுகிறபடியால் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்குட்பட்டிருக்கிறோம் என்று அறிந்திருக்கிறோம். நாம் சகோதரரிடத்தில் அன்பு கூறுகிறபடியால் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்குட்பட்டிருக்கிறோம் என்று அறிந்திருக்கிறோம். சகோதரனிடத்தில் அன்பு கூறாதவன் மரணத்திலே நிலை கொண்டிருக்கிறான். தன் சகோதரனை பகைக்கிற எவனும் மனுஷ கொலைபாதகனாயிருக்கிறான். மனுஷ கொலைபாதகனெவனோ அவனுக்குள் நித்திய ஜீவன் நிலைத்திராது என்று அறிவீர்கள். அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்ததினாலே அன்பு இன்னதென்று அறிந்திருக்கிறோம். நாமும் சகோதரருக்காக ஜீவனை கொடுக்க கடனாளிகளாயிருக்கிறோம். ஒருவன் இவ்வுலக ஆஸ்தி உடையவனாயிருந்து தன் சகோதரனுக்கு குறைச்சல் உண்டென்று கண்டு தன் இருதயத்தை அவனுக்கு அடைத்து கொண்டால் அவனுக்குள் தேவ அன்பு நிலை கொள்ளுகிறதெப்படி? என் பிள்ளைகளே, வசனத்தினாலும் நாவினாலும் அல்ல, கிரியையினாலும் உண்மையினாலும் அன்பு கூற கடவோம். குறிப்பு வசனம்: என் பிள்ளைகளே, வசனத்தினாலும் நாவினாலும் அல்ல, கிரியையினாலும் உண்மையினாலும் அன்பு கூற கடவோம். 1 யோவான் 3:18. ஜார்ஜியாவின் அட்லாண்டாவில் ஒரு ரயில் நிலையத்தில் நேர்த்தியாய் உடையணிந்த ஒரு இளைஞன் ஒரு இருக்கையில் அமர்ந்து ரயிலுக்காக காத்திருந்தான். அவன் டை கட்டுவதில் சிரமப்பட்ட போது ஒரு வயதான பெண்மணி தன் கணவரிடம் அவனுக்கு உதவி செய்யும்படிக்கு கேட்டுக்கொண்டார். அந்த முதியவர் குனிந்து அந்த இளைஞனுக்கு டை முடிச்சு போடுவது எப்படி என்று கற்றுக் கொடுக்க ஆரம்பித்த போது யாரோ ஒருவன் மூவரையும் புகைப்படம் எடுத்தான். அந்த புகைப்படம் இணையத்தில் வைரலான போது அதை பார்த்த பலர் பலன் எதிர்பாராமல் உதவி செய்வதின் முக்கியத்துவத்தை குறித்த தங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டனர்.
மற்றவர்களுக்கு இரக்கம் காண்பித்தல் என்பது கிறிஸ்தவர்களைப் பொறுத்தவரையில் இயேசு நமக்குச் செய்த தியாகமான அர்ப்பணிப்பை பிரதிபலிக்கிறது. இது தேவனுடைய அன்பின் பிரதிபலிப்பு. மேலும் நாம் ஒருவரிலொருவர் அன்பு கூற வேண்டும் என்பதே இயேசு சீஷர்களிடம் விரும்பிய ஒரு காரியம். சகோதரனையோ சகோதரியையோ வெறுப்பதை கொலைபாதகத்திற்கு யோவான் சமமாக்குகிறார். பின்பு இயேசுவையே அன்பின் கிரியைகளுக்கு அவர் மாதிரியாக்குகிறார். தன்னலமற்ற அன்பை நிரூபிக்க அதிகப்படியான தியாகத்தை செய்திருக்க வேண்டிய அவசியமில்லை. மாறாக தேவ சாயலில் படைக்கப்பட்ட சக மனிதனுடைய தேவையை நம்முடைய தேவைக்கு மேலாக வைப்பதே தன்னலமற்ற அன்பாகும். மற்றவர்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகளைச் செய்யும் வாய்ப்பு கிட்டும் சில முக்கியமான தருணங்களில் தன்னலமற்ற அன்பை பிரதிபலிக்கக்கூடும். நம்முடைய சுகமான சுயநல வட்டத்தை விட்டு வெளியேறி நாம் செய்ய வேண்டிய அவசியமாய் தெரியாத உதவிகளையும் மற்றவர்களுக்கு செய்யும் போது நாம் அவர்களை இயேசு நேசிப்பது போல் நேசிக்க துவங்குகிறோம் என்று அர்த்தம். சுயநலமில்லாத அன்பை யாரிடத்திலிருந்து நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள்? இந்த வாரத்தில் யாரை சுயநலமில்லாமல் நேசிக்கப் போகிறீர்கள்? அன்பான பிதாவே, நீர் எங்கெல்லாம் என்னை அனுப்புகிறீரோ அங்கெல்லாம் தன்னலம் இல்லாத உம்முடைய அன்பையும் இரக்கத்தையும் செயல்படுத்தும் இருதயத்தை எனக்கு தாரும். ஆமென்.